Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இனி எல்லாம் வசந்தமே சீசன் த்ரீயோட முப்பத்தி ஆறாவது எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் யார் தான் சிக்கனை கொண்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஈஸ்வரி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கட்டி எல்லாருமே ஷாக்கிங்கோட ஈஸ்வரி பார்க்குறாங்க. அப்போ திலீப் ஈஸ்வரியை பார்த்து, மா நீங்கள் தானே எப்போதுமே எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக இருப்பீங்க, இப்போ என்ன எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் இதை பண்ணது ஆயுஷ்காக தான். ஆயுஷ்க்கு சிக்கன்னா ரொம்பவே பிடிக்கும்ல, ஆயுஷ் நம்மளோட குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையுமே மாற்றிட்டு வரான், நம்மளும் அவனுக்காண்டி கொஞ்சம் இறங்கி போனால் தப்பு இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஆயுஷ் சந்தோஷத்தில் ஈஸ்வரி ஹக் பண்ணிட்டு thank you பாட்டி அப்படின்னு சொல்றான். ஈஸ்வரி பார்த்து பாட்டின்னு சொன்னதுனால சந்தோஷத்துல கண் கலங்கி அப்படி அழுகுறாங்க. அப்ப குட்டீஸ்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு பேசிட்டே இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள வச்சு நம்ம சிக்கன்லாம் சாப்பிடணும்னு நினைச்சு கூட பார்த்ததே இல்லை அப்படின்னு கோலு சொல்றான். அப்போ அவங்க எல்லாருமே சந்தோஷமா சிக்கனை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணா ரோஹிணி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, இன்னைக்கு நம்ம குடும்பத்துல எல்லாருமே சந்தோஷமா இருக்கும், உன்னோட அம்மாவும் இப்ப கூட இருந்திருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும் ரோஹிணி அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி கண் கலங்கி அவங்களோட அம்மாவோட ஞாபகத்துல அங்கிருந்து அப்படியே கிளம்புறாங்க. அப்போ எலினாவும் ரோஹிணி பின்னாடியே போறா. ரோஹிணி எனக்கு புரியுது, இது ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு, ஆனாலும் நம்ம இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றா. எனக்கு எல்லாமே புரியுது எலினா, ஆனா இதை பத்தி இப்ப பேச வேண்டாமே அப்படின்னு சொல்றாங்க. அங்க கட் பண்ணா Dilip Rohini கிட்ட தான் கட்டுறாங்க. திலீப் சீக்கிரமா கிளம்புங்க, நமக்கு செஷனுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி அதான் நம்ம ஒரு செஷன் அட்டன் பண்ணிட்டோம்ல, திரும்ப திரும்ப அங்க போகணுமா என்ன அப்படின்னு கேட்கறான். திலீப் ஒரே செஷன்ல எல்லாமே சரியாயிராது, நீங்க எந்த நிலைமையில இருந்தீங்க நீங்களே பாத்தீங்கல்ல, திருப்பி என்னால உங்களை அப்படி பார்க்க முடியாது, அதனால நீ கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்க ஈஸ்வரி வந்து எங்க போக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அது ஒண்ணும் இல்லாம நான் ஆபீஸ்க்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு ரெண்டு பேருமே அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்ப ஈஸ்வரி கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருமே எதையோ மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க கட் பண்ணா அந்த டாக்டர் கிட்ட தான் கட்டுறாங்க. அதுல நான் உங்களுக்கு எஸ் ஆர் நோ கொஸ்டின் கேட்பேன், நீங்க அந்த கார்டை மட்டும் தூக்கி காட்டினா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்களும் நிறைய கேள்விலாம் கேட்கறாங்க. அதுல ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி தான் காட்டுறாங்க. ஒருத்தங்க எஸ் ஒருத்தங்க நோன்னு மாத்தி மாத்தி தான் காட்டுறாங்க. அப்புறம் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் ரெண்டு பேருமே ஒத்து போய் எஸ்ன்னு காட்டியிருக்காங்க. அதை டாக்டர் பார்த்துட்டு நீங்க எல்லா விஷயத்தையுமே மாத்தி மாத்தி தான் சொல்லியிருக்கீங்க, ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தவிர நீங்க இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, நான் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் தரேன், நீங்க கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் மாதிரி இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரோஹிணி எனக்கு கல்யாணம் முடிஞ்சு மூணு குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியும் இது கஷ்டம் தான், ஆனா நீங்க ட்ரை பண்ணி தான் ஆகணும், உங்க ரெண்டு பேருக்கு இடையில இவ்வளவு கேப் இருந்துச்சுன்னா மூணாவது ஆளா யாராச்சும் நுழைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரோஹிணியோட முகம் அப்படியே மாறுது. அங்க கட் பண்ண ஈஸ்வரி கிட்ட தான் கட்டுறாங்க. அப்ப ராதாராணி ஈஸ்வரி கிட்ட வந்து ஒரு கயிறு கொடுத்துட்டு, இப்பதான் அவங்களோட குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இதை மூணாவது ஆளுக்கு யாராச்சும் பார்த்தாங்கன்னா அவங்களோட கண்ணு பட்டுரும், அதனால இது எல்லாரோட கையில கட்டிருங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆனா இப்பெல்லாம் குழந்தைகள அதை நம்புறதே இல்லை, எப்படி கையில கட்டுறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராதாராணி கையில கட்டலன்னா என்ன, நீங்க தலைவணிக்கு கீழே வச்சிருங்க, அதுவே பவர்ஃபுல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க கட் பண்ணா ரோஹிணியோட அப்பா கிட்ட தான் காட்டுறாங்க. அப்ப ரோஹிணியோட அப்பா வர்ற பையனோட ஐடி எல்லாமே செக் பண்ணிட்டு இல்ல, ஏன்னா வர்றவன் திருட்டு பையனா இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப சௌரப் நான் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டேன், அதோட காசு கூட வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி காசை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட அப்பா கை நீட்டுறாரு. அது எல்லாமே தீந்து போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவங்களோட அப்பா கோவத்துல, சௌரவ் வந்த உடனே பணத்தை எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டியா, இப்படிலாம் இருந்தா நீ எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தும்போது, அப்பா நான் இஎம்ஐ எல்லாத்தையும் கட்டிட்டேன், அதனால தான் மொத்த பணமும் காலி ஆயிடுச்சு, எனக்கு எல்லாமே தெரியும், நீங்க நினைச்சு கவலைப்படாதீங்க அப்படின்னு அங்க கட் பண்ணா ஒரு காஃபி ஷாப்ல தான் காட்டுறாங்க. அங்க திலீப் இருக்கான். ஒரு பொண்ணு திலீப்போட பொக்கே வாங்கிட்டு போயிருப்பாள்ல, அந்த பொண்ணு அங்கதான் வரா. அப்போ திலீப்பை பார்த்துட்டு, சார் இது உங்களோட பேப்பர் தான் நினைக்கிறேன், அந்த பொக்கே வாங்கும்போது அதுக்குள்ளது இருந்துச்சு, நான் அது தெரியாம வாங்கிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்றா. அதனால இவனும் வாங்கிக்கிறான். அப்ப அந்த பொண்ணு, என்னோட போனை நான் சார்ஜ் போட்டுக்கலாமா, எனக்கு இப்ப கிரிக்கெட்டோட ஸ்கோர் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு திலீப், நீங்களும் கிரிக்கெட் பாப்பீங்களா, ஒரு பொண்ணு கிரிக்கெட் பாப்பேன்னு சொன்னதை இப்பதான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா கிரிக்கெட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உட்காராங்க. அவங்க ரெண்டு பேருமே ஜாலியா கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்கிறத அங்க எலினா வந்து பார்த்து ஷாக்கிங் ஆறா. அப்ப எலினா நேரா ரோஹிணி கிட்ட போயிட்டு, ரோஹிணி நான் திலீப் என்ன ஒரு பொண்ணு கூட பார்த்தேன், அவங்க ரெண்டு பேருமே நார்மலா இருந்த மாதிரி தெரியல, ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றா. அப்போ ரோஹிணி ஷாக்கிங்கோட, அப்படிலாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எலினா, நான் அந்த டேரட் கார்டை வச்சு ஒன்று சொன்னேன்ல ஒண்ணு, உன்னோட வாழ்க்கையில மூணாவது ஆட்கள் ஒருத்தங்களால பிரச்சனை வரப்போகுதுன்னு, ஒருவேளை அது அந்த பொண்ணாதான் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறா. அப்ப ரோஹிணி டாக்டர் சொன்னதையும் எலினா சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குறாங்க. அங்க அப்படியே இந்த எபிசோடு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.